வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரி நாள் இன்றைக்கி இருக்குது. அதாவது தமிழ்நாடு உதயமான நாள் இன்றைக்கி தமிழ்நாடு தினம் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது. குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் இரண்டாம் தேதி வளர்பிறை துவாதசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வளர்பிறை துவாதசி நட்சத்திரம் கேட்டை. Nalla Neram காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை. மாலை Nalla Neram இல்லை. கௌரி Nalla Neram காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபம் ராசியில் செவ்வாய் பகவானும் வியாழனும் வீற்றிருக்கிறாங்க. கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் சூரியனோட இணைந்திருக்கிறாங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கேது, கும்பம் ராசியில் சனி, ராகு வந்து மீனம் ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. இதுதான் கிரகங்களின் நிலைகள். இன்னைக்கு சமமான நாள், சமநோக்கு நாள் அப்படின்னு சொல்லப்படுவது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்க ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரெடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இளைய சகோதர சகோதரிகள் மூலம் நல்ல நன்மைகள் கிடைக்கும்ன்றது. அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது சூப்பராகவே இருக்குதுங்க. சரிங்களா? ஒரு நூறு பர்சன்ட்டுக்கு நீங்கள் அலைந்தீங்கன்னா எழுபது எண்பது பர்சன்ட் அதில் சா சாதனை படை படைத்து வெற்றி கொள்ளும் ஒரு நல்ல சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கிறவங்க அப்படிங்கிறத உங்களுடைய வியாபாரம் மற்றும் உங்களுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் நல்ல ஒரு க்ரோத் ஆக போகுது. அந்த அந்த டார்கெட் டாலரன்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி நல்ல இன்சென்டிவ்ஸ் அப்படின்லாம் வாங்குற மாதிரி ஒரு அமைப்பு மகரம் மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்து நீங்கள் சிறப்பாக இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பின் பயன பயன் அறிந்து உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு புதன் பகவான் உங்களுக்கு கற்ற வித்தை கை கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள்வரவு சிறப்பாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடப்பதற்கு இறைவன் உங்களுக்கு துணை புரிவார். அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, அல்லது குரு பகவான் அல்லது சாய்பாபா கோயிலுக்காக போயிட்டு வாங்க. இன்றைக்கி நல்ல ஒரு அதிர்வலைகளை நீங்கள் காண்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நல்ல ஒரு சொல் சொல் வன்மை அப்படிங்கிறது இருந்தாலும் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை சுமை கொஞ்சம் அதிகரிக்குது. வேலை சுமையின் காரணமாக கொஞ்சம் உடல் சோர்வு, மந்த நிலை இதெல்லாம் கொஞ்சம் ஈவினிங் நேரத்தில் கொஞ்சம் வரக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ச இருக்குங்க.
ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியத்தை சற்று கண்ணுங்கருமாக கவனமாக பார்த்துக்கொள்வது நன்மது. பயணங்கள் இருக்குது. பயணங்களின் போது கூடுதல் பொறுப்போடு நடந்து நடந்து கொள்வது நன்மை கொடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொல்லாலும் செயல்களினாலும் காரியங்களினாலும் நல்ல ஒரு வன்மை, அதாவது வெற்றி அப்படிங்கிறத விட சொன்ன சொல்ல காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? படிப்புக்காக கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு தன்னுடைய மகன் மகளுக்கு ஏழை ஜாதகருக்கு கூட அந்த படிப்பு உங்களுடைய படிப்புங்கிற விஷயம் உங்களுக்கு கையில் வந்து கிடைக்கிற ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்குது. அதே சமயம் வேலை தேடுகின்ற, படித்து முடித்து வேலை தேடுகின்ற இளைஞர்களுக்கு நல்ல பொறுப்போ பொறுப்பு வாய்ந்த ஒரு பதவியில் அமரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேச மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. சரிங்களா? உங்களுடைய சாந்தமான ஒரு அமைப்பினாலும் நகைச்சுவை மிக்க பேச்சினாலும் பல காரியங்களை இன்றைக்கி சாதிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் மாலை நேரத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வருவது தவிர்க்க முடியாது. விட்டு கொடுத்து போங்க, இல்லறம் நல்லறமாக இருக்கும். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருடைய பாராட்டுக்களுக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து கரடு முரடாக அப்படி அலைஞ்சு திரிஞ்சாவது அந்த விஷயத்தை நம்ம வந்து கையில் எடுக்கணும், அந்த விஷயத்துக்கு வெற்றி கிடைக்கணும், அந்த விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மைண்டு ஃபுல்லாகவே அதுதான் உங்களுக்கு இருக்குது இல்லையா? ஸோ இந்த கன்னி இந்த கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சிகள் அப்படிங்கிறது சிறப்பாக காணப்படுகிறது. சகோதர சகோதரிகள் மூலம் நல்ல நன்மைகள் காணப்படுகிறது. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, எடுத்துக்கொண்ட வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் அப்படிங்கிறது நடக்க போகிற, கிடைக்க போகின்ற ஒரு அமைப்பு. நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒரு நபரை சந்தித்து அவரோட மனசு விட்டு உரையாடுகின்ற ஒரு மதிப்புமிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எதிர்பாராத தனச்சேர்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுகிறது. நிலம், மனை, வீடு சம்பந்தமான எடுத்த முடிவுகளுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சொன்ன சொல், அதாவது உங்களுடைய வார்த்தைகளினால் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு இன்பமயமான ஒரு நாள்னு சொல்லலாம். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம். உங்களுடைய அத்தை மாமா வகையில் ஒரு நல்ல ஒரு செய்திகள் வர காத்திருக்குங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் செலவுகளும் காணப்படும். செலவுகளும் இருந்தாலும் அதை இன்முகத்தோடு செய்கின்ற ஒரு அமைப்பு தான் இன்றைக்கி காணப்படுகிறது. வீட்டுக்கு விருந்தினர் வருகை, அதெல்லாம் தடபுடான்ட்டு ஒரு விருந்து அப்படிங்கிறத கொஞ்சம் காணப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா, ஆனால் அதில் வந்து நீங்கள் சரியாக பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை நிமித்தமாக கொஞ்சம் வெளியில் போகிறது வர்றது இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் காணப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வீட்டில் இருக்க பெரியவர்கள், தந்தை தாய் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக காணப்படுகின்ற ஒரு அமைப்பு. வண்டி வாகனத்தில் போகும்போது சற்று கவனமாக இருங்க. நிதி நிலைமை, பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக காணப்படும்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று நாட்களாக இருந்த வேலை சுமையின் காரணமாக இன்றைக்கி அசதி, சோர்வு, மந்த நிலை, குழப்பம், தெளிவில்லாத சிந்தனை இதெல்லாம் அவ்வப்போது டக்கு டக்குன்னு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு நிலைவுகள்லாம் வரப்போகுது. சரி, காலையில் எந்திரிச்சு ஒரு கூட குலதெய்வ பிரார்த்தனை, இஷ்ட தெய்வ பிரார்த்தனை, உங்கள் யூடியூப்பில் ஒரு கந்த சஷ்டி கவசம் கே போட்டு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மனம் போகும் பொழுது அந்த குழப்பங்கள் ஆகலும், சோர்வு சோர்வுகள் நீங்கும், அசதிகள் காணாமல் போகும், எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும், எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இறை வழிபாட்டோடும் ஆன்மீக ரீதியாக இன்றைக்கு நாளை கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இன்னைக்கு சிறப்பாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ம அந்த கேட்டை நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணிக்கிறத மனசு கொஞ்சம் வேவரிங்காக இருக்கும். கொஞ்சம் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இது இந்த வேலை முடியல அந்த வேலை முடியல அப்படிங்கிற மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் காணப்படுகிறது. சரிங்களா? ஜென்ம நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்கள் அருகில் இருக்கிற உங்களுக்கு இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் இருக்குது. எதிர்பாராத தெரியாத விஷயங்களெல்லாம் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. அதில் தெரிஞ்ச விஷயங்களாகட்டும் தெரியாத விஷயங்களாகட்டும் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. ஆன்மீகமான சில விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் மறையும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாபங்கள் நன்மைகள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த சில நிதி பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது எதிர்பாராத செலவுகள் செய்யலாம். ஆனாலும் நீங்கள் திட்டமிட்ட செலவுகள் அப்படிங்கிறது பண்ணலாம். ஆனால் திட்டமிடாத சில செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து நிற்கிது. சரிங்களா? அந்த அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மகன் மகள் ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் கவனமாக இருக்கக்கூடிய நாள். வெளியில் போகும் பொழுது வரும் பொழுது உங்கள் உடைமைகளை கண்ணுங்கிறதா கவனமாக இருங்க. தாயாரின் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் காணப்படும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூறிய சிந்தனைகளினாலும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களினாலும் அடுத்தவர்களை உங்கள் பால் இழுக்கின்ற ஒரு அமைப்பு, கவர்ச்சி அப்படிங்கிறத சிறப்பாகவே இருக்குது. முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை அடுத்தவர்களுக்கு பிரித்து கொடுக்காம அடுத்தவர்களை பார்க்க சொல்லாமல் அந்த வேலைகளை நீங்களே கண்ணும் கருத்துமாக கவனமாக செய்து முறையில் அது நல்ல ஒரு வெற்றிகள் காணப்படுகிறது. பங்குதாரர்கள்ட்ட நீங்கள் அளவாக பேசணும், சரிங்களா? கவனமாக இருக்கணும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சரிங்களா? கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு சந்தோஷம் இருந்தாலும் மாலை நேரத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் அப்படிங்கிறது வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பு. மந்த நிலை சோர்வு நிலையை நீங்கள் விலக்கிட்டு சுறுசுறுப்புடன் செயல்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள் ஒரு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் வந்து வாசப்படி கதவு தட்டும். சரிங்களா? அதாவது ஒரு அமௌண்ட்டு வரதுக்கு முன்னே அதை விட ரெட்டிப்பான அமௌண்ட்டில் வந்து செலவுகள் வந்து காத்திருக்கு அப்படிங்கிறது மனசில் வந்து எவ்வளோ உழைச்சி என்ன பயன் அப்படிங்கிற ஒரு மந்த் ஒரு சோர்வு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு கவலை அப்படிங்கலாம் கொஞ்சம் வந்துட்டு இருக்குது கும்பம் ராசிக்காரர்கள். அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து வாருங்க. இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து போகிறதும், அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்களினோ உறவு முறைகளிலிருந்து வந்த ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜ் அது உங்கள் மேலே இருந்ததெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி களையப்படும் அப்படின்னு சொன்னாங்க. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உற்சாகமான செயல்பாடுகளினால் உறுதியான நிலைப்பாடின் காரணமாக இன்றைய நாள் மிகச்சிறந்த வெற்றி அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களை அனுசரணையான போக்கு, அவர்களை பாசமாக நீங்கள் பேசி பல காரியங்களை சாதித்து கொள்ளுகின்ற ஒரு வல்லமை, வெளிநாடு வெளி தேசம் போகின்ற ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நன்மை தரும். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.